இதோட பேரு தான் தி கிரேவ் ஆஃப் ஃபயர்ஃபிளைஸ். கதையோட ஆரம்பத்துல ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு பையன் நின்னுட்டு செப்டம்பர் இருபத்தி ஒண்ணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு அன்னைக்கு தான் நான் இறந்து போனேன் அப்படின்னு சொல்லி சொல்ல, சைட்ல ஒரு தூண்ல அதே பையன் பார்க்கவே ரொம்ப பாவமாவும் துணியெல்லாம் கிழிஞ்சு போய் சாப்பிட்டே பல மாசம் ஆன மாதிரி காமிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவனை சுத்தி பல பேர் நடந்து போனாலும் அவனுக்கு உதவி பண்ணவோ சாப்பாடு கொடுக்க யாருமே வரல. அதையும் தாண்டி ஒரு ஆயிரம் பேர் இருந்தாலும் அது ஒரு நல்ல உள்ளம் இல்லாம போயிருவாங்க. ஒருத்தர் வந்து அந்த பையனுக்கு பக்கத்துல பண்ணு வச்சுட்டு போறாரு. ஆனா அதை எடுத்து சாப்பிட கூட அவனுக்கு தெம்பு இல்லாம கொஞ்ச நேரத்திலேயே சரிஞ்சு கீழே வந்து இறந்தும் போயிடுறான். கொஞ்ச நேரம் கழிச்சு அங்க வேலை செய்யற ஒருத்தர் அவன் வந்து பாக்குறாரு. இவனும் இன்னைக்கு இறந்து போயிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சலிப்போட சொல்லிட்டு அவன் பாக்கெட்ல ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பாக்குறாரு. அப்ப அவர் கைக்கு ஒரு மாதிரி துரு பிடிச்ச ஒரு டப்பா கிடைக்குது. இது என்ன டப்பாவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூட வேலை செய்யற இன்னொருத்தர் கேட்க, யாருக்கு தெரியும், தூக்கி போட்டு வேலையை பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்ல, இவன மாதிரியே பக்கத்துல இன்னொரு பையன் இறந்து இருக்கிறத பாக்குறாரு. இவனும் இன்னைக்கு இறந்து போயிட்டாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கையில இருந்த டப்பாவை தூக்கி வெளியே வீசிடுறாரு. அப்போ அந்த டப்பால இருந்து வெள்ளை கலர்ல ஒண்ணு வெளியே வந்து விழுங்க சுத்தி இருந்த மின்மினி பூச்சிகள்லாம் பறக்க ஆரம்பிக்குது. அது கூட ஒரு குட்டி பொண்ணும் எந்திரிச்சு பாக்குறா. தூரத்துல அந்த பையன் இறந்து கிடக்கிறத பார்த்து அவன் கிட்ட போறான் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறான். ஆனா அந்த மிலிட்டரி யூனிஃபார்ம் போட்ட பையன் அவளை தடுத்து நிறுத்தி கீழே இருந்த டப்பாவை எடுத்து பாக்குறான். அது அப்படியே ஒரு சாக்லேட் டப்பாவா மாறிடுது. அந்த டப்பாவை அந்த குட்டி பொண்ணு கிட்ட கொடுத்தோடனே அவ ரொம்பவே சந்தோஷமாகிறா. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் ட்ரெயின்ல போய்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த சாக்லேட் டப்பாவை திறக்க முடியாம அந்த குட்டி பொண்ணு கஷ்டப்பட அவனே அந்த சாக்லேட் டப்பாவை திறந்து அதுல இருந்து ஒரு சாக்லேட்டையும் எடுத்து அவகிட்ட கொடுக்குறான். அப்போ சைட்ல ஜன்னல் வழியா பார்க்கும்போது வானத்துல இருந்து வாமெல்லாம் அப்படியே ஒரு மலை மாதிரி கீழே விழுகுது. அப்போ அவங்க ரெண்டு பேரும் அவங்களோட கடந்த கால நிகழ்வுகளை நினைச்சு பாக்குறாங்க. அது இரண்டாம் உலக போர் நடந்துகிட்டு இருந்த காலகட்டம். அமெரிக்காவோட ஏர்ஃபோர்ஸ் எல்லாமே ஜப்பானோட பல பகுதிகளை கண்டினியூஸா அட்டாக் பண்ணிட்டே இருந்தாங்க. அப்போ கோபே அப்படிங்கிற ஒரு ஊர்ல பதினாலு வயசு பையனான சீட்டாவும் அவனோட தங்கச்சி செட்ஸ்கோவும் அவங்க அம்மா கூட ஒன்னா வாழ்ந்து வந்துகிட்டு இருந்தாங்க. இவங்களோட அப்பா வந்து கப்பல் படையில ஒரு மிகப்பெரிய கேப்டனா இருந்ததுனால இவங்க மூணு பேர் தான் வந்துட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அது போர்க்காலம்னால எப்ப வேணா எந்த நிமிஷத்துல வேணா அமெரிக்கன் போர்ஸ் அங்க இருக்க ஊர்களை அட்டாக் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படி ஒரு நாள் இவங்க ஊரையும் அட்டாக் பண்ண போறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிய வர அந்த ஊர்ல இருக்க எல்லா மக்களுமே ஒரு பாதுகாப்பான இடத்தை தேடி ஓடிட்டு இருக்காங்க. அப்போ தான் கிட்ட இருக்க சாப்பாட்டு பொருளை பத்திரப்படுத்தி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சீட்டா அவன் கிட்ட இருந்த சாப்பாட்டு பொருட்கள் எல்லாத்தையும் ஒரு டப்பால போட்டு கீழே குழி தோண்டி புதைச்சிக்கிட்டு இருக்கான். அப்போ அவன் அம்மா செச்சுக்கோட்டை, நீ நல்ல பிள்ளையா அண்ணன் சொல்றதை கேட்டு பத்திரமா அந்த ஷெல்டருக்கு வந்து சேர்ந்துடணும், நான் உங்களுக்கு முன்னாடி போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, நாங்க பத்திரமா அங்க வந்து சேர்ந்துருவோம், மறக்காம உங்களோட மருந்தையும் எடுத்துட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆஹ் அதை நான் ஆல்ரெடி எடுத்து வச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து அப்படியே அவங்க கிளம்பி போறாங்க. சீட்டாவும் செச்சுக்கோவை தன்னோட தோல்ல வச்சு கூட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துணியை வச்சு அவளை கட்டிக்கிட்டு இருக்கான். அப்போ எனக்கு அங்க போகவே பிடிக்கல, அங்க எப்ப பார்த்தாலும் ரொம்ப சூடா இருக்கும் அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு செச்சுக்கோ சொல்ல, நமக்கு அதை விட்டா வேற வழி இல்லமா, அங்கதான் நம்ம ரொம்ப பாதுகாப்பா இருக்க முடியும்னு சொல்லிட்டு அங்கிருந்து அப்படியே கிளம்புறான். அப்போ செச்சுக்கோ என் பொம்மை என் பொம்மை அப்படின்னு சொல்லிட்டு கத்த திரும்பி வந்து அவளோட பொம்மையும் அவங்க அவளோட அப்பாவோட ஒரு போட்டோவையும் எடுத்துக்கிறான். அப்போ வானத்துல இருந்து அட்டாக் பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு அபாய ஒளி ஒலிக்க இவனும் டக்குன்னு போயிட்டு அவன் ஷூவை மாட்டிட்டு வெளியே வந்து பாக்குறான். மேல இருந்து பாம்பெல்லாம் அப்படியே கீழே வந்துகிட்டு இருக்கு. டக்குன்னு திரும்பி அவங்க வீட்டுக்குள்ளேயே போயிட்டு பதுங்கிடுறான். கொஞ்ச நேரம் கழிச்சு வெளியே வந்து பார்த்தா சுத்தி இருக்க எல்லா வீடுமே தீ பிடிச்சு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இங்க இருந்தா நமக்கு ஆபத்து, எப்படியாவது ஒரு பாதுகாப்பான இடத்தை கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு சைட்டாவும் அங்கிருந்து ஓட ஆரம்பிக்கிறான். தெருக்கல்ல மக்கள் எல்லாருமே பயத்துல இங்கேயும் அங்கேயும் சொல்லிட்டு ஓடிக்கிட்டு இருக்காங்க. எங்க பார்த்தாலும் மக்களோட கூக்குரல் தான் கேட்டுக்கிட்டு இருக்கு. வானத்துல இருந்து பாம்பும் நிக்கல, கீழே மக்களோட ஓட்டமும் நிக்கவே இல்லை. எப்படியாவது தங்களோட உயிரை காப்பாத்தணும்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் ஓடிட்டே இருக்காங்க. நம்ம சைட்டாவும் அவனோட உயிரையும் அவனோட தங்கச்சியோட உயிரையும் காப்பாத்தணும்னு சொல்லிட்டு அல்லாடிக்கிட்டு இருக்கான். ஒரு வழியா ஒரு மறைவான இடத்தை கண்டுபிடிக்க ரெண்டு பேரும் அங்க போய் உட்காந்துக்கிறாங்க. ஆனா சுத்தி நடக்கிற எல்லா விஷயத்தையும் பார்த்து செட்ஸ்கோ ரொம்பவே பயந்து போய் அவங்க அண்ணனை கட்டி பிடிச்சுக்கிறா. கொஞ்ச நேரத்திலே வானத்துல இருந்து பாம்பு எழுகிறது நின்னு போக பயப்படாத செட்சுகோ, நம்ம இங்க பாதுகாப்பா தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சீட்டா சொல்றான். நம்ம அம்மா எங்க இருப்பாங்க, அவங்க பாதுகாப்பா இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவ கேட்க, அவங்களா இந்நேரம் ஷெல்டருக்கு போய் சேர்ந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன், அங்க இதை விடவே ரொம்ப பாதுகாப்பா தான் இருப்பாங்க, அநேகமா நம்மளை தேடி அவங்க நிப்பான் ஸ்டேஷனுக்கு போனாலும் போவாங்க, அங்க போனா நம்மளும் அவங்கள பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அவன் முகத்துல இருந்த கறியை அவன் தொடச்சு விட, அப்போ அண்ணா என்னோட ஒரு செருப்பை நான் தொலைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ ஃபீல் பண்ண, கவலைப்படாத செட்சுகோ, உனக்கு இதை விட நான் சூப்பரான ஒரு செருப்பு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்ல, அப்படியா என்கிட்டயே கொஞ்சம் காசு இருக்கேன்னு சொல்லிட்டு அவ கிட்ட இருந்த ஒரு பர்ஸை எடுத்து காமிச்சு அதை திறந்து கொடுக்க சொல்றான். அவனும் திறந்து கொடுக்கறான். அதை கீழே கொட்டி பார்க்கும்போது அதுல நிறைய பட்டன்ஸும் கொஞ்சம் காசு இருக்கு. பரவாயில்லையே செட்சுகோ, உங்ககிட்டயே நிறைய பணம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்ல, திடீர்னு மழை பெய்ய ஆரம்பிச்சிருது. சரி நம்ம இங்க இருந்து கிளம்பி ஆகணும்னு சொல்லிட்டு அப்படியே அங்க இருந்து வெளியே வந்து பாக்குறான். அவனோட மொத்த ஊருமே அப்படியே தரமட்டம் ஆகி கிடக்கு. இவ்வளவு நாள் அவன் வாழ்ந்த இடமே அடையாளம் தெரியாத அளவுக்கு அழிஞ்சு போச்சு. ஏ செட்சுகோ, உனக்கு அதெல்லாம் ஞாபகம் இருக்கா? அங்கதான் ஒரு நாள் நம்ம லஞ்ச் சாப்பிட்டோம், ஆனா அதுவுமே இப்ப அழிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்ல, அப்போ நம்ம வீடுமே அழிஞ்சு போயிருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்க, அப்படிதான் நான் நினைக்கிறேன், ஆனா இது எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு நம்ம அப்பா நம்ம எதிரிகளுக்கு பெரிய பதிலடியா கொடுப்பாருன்னு சொல்லிட்டு அவளை தோலை தூக்கிட்டு நடந்து போக ஆரம்பிக்கிறான். போற வழியெல்லாம் மக்கள் கொத்து கொத்தா இறந்து கிடக்குறாங்க. பல பேர் அவங்களோட வீட்டை இழந்து நடுத்தரவுல நிக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்படியே சைடா நடந்துட்டு இருக்கும்போது எனக்கு பாத்ரூம் வருது அப்படின்னு சொல்லிட்டு செட்சுகோ சொல்ல அவளை அப்படியே கீழே இறக்கி விடுறான். அப்போ ஆபீசர் ஒருத்தர் சைக்கிள்ல எல்லாரும் பக்கத்துல இருக்க எலிமெண்டரி ஸ்கூலுக்கு போயிருக்காங்க, அங்க உங்களுக்கு தேவையான ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, பாத்ரூம் போயிட்டு செட்சுகோ சைட்டாட்ட அழுதுட்டே வர என்னாச்சுன்னு கேட்கறான். என் கண்ணுல தூசி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்ல, ரொம்ப தேக்காத எரிய ஆரம்பிச்சிடும், நம்ம பக்கத்துல இருக்க ஸ்கூலுக்கு போய் அதை கழுவி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்ல, அப்ப நம்ம அம்மா அவங்களும் அங்கதான் இருப்பாங்க, வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளை கூட்டிட்டு போறான். அங்க போய் செட்சுகோவோட கண்ணுக்கு ஆயில்மெண்ட் போட்டுட்டு இருக்கும்போது அவங்க பக்கத்து வீட்டு ஆன்டி ஒருத்தங்க சைட்டாட்ட வந்து நீ உங்க அம்மாவை பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அவங்களுக்கு அடிபட்டு சீக்கிரமா போய் அவங்கள பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்ல, அவன் நேரா செட்சுகோவை பாக்குறான். கவலைப்படாத நான் அவளை பாத்துக்கிறேன்னு அவங்க சொல்ல, சைட்டாவும் வேகமா அவங்க அம்மாவை தேடி போறான். அப்போ ஒரு ஆபீசர்ட்ட போயிட்டு அவங்க அம்மா எங்கன்னு கேட்க, பாப்பா உனக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன், இந்த மோதிரம் உங்க அம்மாவோட தான் பாருன்னு சொல்லிட்டு சொல்லி அவர் கேட்க, அவனும் பார்த்து ஆமான்னு சொல்றான். அதுக்கப்புறம் அவனை அவர் அவங்க அம்மா இருக்கிறதுக்கு கூட்டிட்டு போக, அங்க உடம்பெல்லாம் எரிஞ்சு போய் முகம் கூட வெளியே தெரியாத அளவுக்கு உடம்பெல்லாம் கட்டு போட்டு இருக்க அவங்க அம்மாவை பார்த்து சைட்டா ஆடி போயிடுறான். அவங்க நிலைமை ரொம்பவே மோசமா இருக்கு, சீக்கிரமாவே ஒரு ஹாஸ்பிட்டல் கூட்டி போகணும், எனக்கு தெரிஞ்சு பக்கத்து ஊரான நிஷினோமியால ஒரு ஹாஸ்பிட்டல் இன்னும் ஒர்க் ஆயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன், நீ அவங்கள அங்க கூட்டிட்டு போய் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்ல, எங்க அம்மாக்கு ஹார்ட் டிசீஸ் இருக்கு, அதுக்கான மருந்து எங்காச்சும் கிடைக்குமான்னு சொல்லிட்டு சைட்டா கேட்க, அப்படியா நான் கேட்டு பாக்குறேன், வேற ஏதாவது வேணாலும் என்கிட்ட கேளுப்பான்னு சொல்லிட்டு அங்கிருந்து அப்படியே ஒரு கிளம்பி போறாரு. சைட்டாவும் அவங்க அம்மாட்ட பேசலாம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பாக்குறான். ஆனா அவங்க எந்த ஒரு பதிலுமே சொல்லல. அங்கிருந்து வெளியே வந்து பார்த்தா தூரத்துல செட்சுகோ மனதுல சந்தோஷமா அழுறதை பாக்குறான். அவன் வெளியே வந்ததை பார்த்தா அந்த ஆன்ட்டியும் நேரா அவன் கிட்ட போயிட்டு நீ அவங்கள பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இவனும் பார்த்தேன்னு சொல்றான். எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க பேசிட்டு இருக்கும்போது அண்ணா எனக்கு ரொம்ப தாகமா இருக்குன்னு செட்சுகோ சொல்ல, சைட்டாவும் அவங்க கிட்ட இருந்த ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்து கொடுக்குறான். உங்களுக்கு வேற ஏதாவது ஹெல்ப் வேணாலும் கேளுங்க நான் பண்றேன், ஆமா நீங்க இந்த பிஸ்கட்ஸ் வாங்குனீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்க, சைட்டா இல்லைன்னு சொல்றான். சரி உங்களுக்காக நான் போய் வாங்கிட்டேன்னு சொல்லிட்டு அவங்க அங்கிருந்து போறாங்க. சைட்டாவும் அவங்க அம்மாவோட மோதிரத்தை செட்சுகோவோட பர்ஸ்ல போட்டு இதை பத்திரமா வச்சுக்க சொல்றான். அவ அவங்க அம்மா எங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அவங்களுக்கு கொஞ்சம் அடிபட்டு இருக்கு, அதனால நிஷ்னோமியால இருக்க ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்க, நம்ம இன்னைக்கு இங்க தங்கிட்டு நாளைக்கு நிஷ்னோமியால இருக்க நம்ம அத்தை வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்றான். ஆனா தன்னோட அம்மாவை பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு செட்சுகோ ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடறான். அப்ப அந்த ஆன்டி பிஸ்கட்டோட வந்து அந்த சைட்டாட்ட கொடுத்துட்டு நாங்க மேலதான் இருக்கோம், நீங்களும் என் கூட வந்து தங்கிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, சைட்டா ஒரு நிமிஷம் செட்சுகோவை பாக்குறான். சரி நாங்க வந்து தங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட சொல்லிடுறான். அவங்களும் அங்கிருந்து போயிடுறாங்க. சைட்டாவும் அவங்க கிட்ட இருந்த பிஸ்கட்டை செட்சுகோ கிட்ட கொடுக்க, நான் அம்மாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ அழுகுறா. புரிஞ்சுக்கோ செட்சுகோ, இன்னைக்கு முடியாது, ஆல்ரெடி லேட் ஆயிருச்சு, நைட்டு தங்கிட்டு நாளைக்கு வேணா போய் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லி பாக்குறான். ஆனா அவன் கேட்கல, உட்கார்ந்து அழுக ஆரம்பிச்சிடறா.
சீட்டாவும் அவளை சமாதானப்படுத்தணும்னு சொல்லிட்டு அங்க இருக்க ஒரு கம்பி மேல ஏறிட்டு செட்சுகோ இங்க பாரு இதை நான் சூப்பரா பண்ணுவேன்னு சொல்லிட்டு சுத்தி சுத்தி காமிக்கிறான். ஆனா அவ அழுகை நிறுத்தவே இல்ல. அடுத்த நாளே அவங்க அம்மாவும் இறந்து போயிடுறாங்க. அங்க இருந்த ஆபீசர்ஸும் மத்த பிணங்களோட அவங்க அம்மாவையும் தூக்கி போட்டு எரிச்சிடறாங்க. அப்போ ஒருத்தர் உன் தங்கச்சி எங்கன்னு கேட்க அவ நிஷினோமியால இருக்க எங்க அத்தை வீட்டுல இருக்கா, இனிமே நாங்க அவங்க கூட தான் இருக்க போறோம்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவோட சாம்பலை ஒரு டப்பால போட்டு அங்கிருந்து எடுத்துட்டு அப்படியே கிளம்பி போயிடுறான். வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி தன்னோட அம்மா இறந்துட்டாங்கிற விஷயம் செட்சுகோக்கு தெரிஞ்சா அவ ரொம்பவே வருத்தப்படுவான்னு சொல்லிட்டு அந்த பெட்டியை ஒரு செடி பக்கத்துல மறைச்சு வச்சுட்டு உள்ள போறான். அப்போ கதவு திறக்கிற சத்தம் கேட்டோடனே ஐ அம்மா தான் வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு சந்தோஷத்துல செட்சுகோ அப்படியே ஓடி வர்றா. ஆனா சீட்டா மட்டும் நிக்கிறத பார்த்து அப்படியே அவ அமைதியாயிடுறா. அம்மா எங்க, இன்னுமா அவங்களுக்கு உடம்பு சரியாகல அப்படின்னு சொல்லிட்டு அவ கேட்க, ஆமா இன்னும் அவங்களுக்கு உடம்பு சரியாகல, கொஞ்ச நாள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லிடுறான். அப்போ அவங்க அத்தையும் அங்க வர, உங்க அம்மா எப்படி இருக்கா, நல்லா இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்க, அவங்க கிட்டயும் வேற வழி இல்லாம அவங்க அம்மா இறந்துட்டாங்கிற உண்மையை மறைச்சு நல்லா தான் இருக்காங்க, ஹாஸ்பிட்டல் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறான். அவங்க அத்தையும் உங்களுக்காக ஒரு ரூமும் அதுல பெட்டு கூடவே கொசுவலையும் வச்சிருக்கேன், யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இவனும் அவங்களுக்கு நன்றி சொல்லிட்டு அப்படியே அந்த கதவை திறக்கிறான். உள்ள செட்சுக்கோ அவங்க அம்மாவோட மோதிரத்தை கையில வச்சுக்கிட்டு இது அம்மாக்கு உண்மையாவே வேணாமா, நானே வச்சுக்கணும்னு சொல்லிட்டு கொடுத்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சீட்டாட்ட கேட்க, அதை பத்திரமா வச்சுக்கோ, என்னைக்கும் தொலைச்சிடாத அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி வளைச்சு சமாளிச்சிடறான். அதுக்கப்புறம் அவங்க அம்மா இறந்துட்டாங்கிற உண்மையை செட்சுக்கோட்ட சொல்லலாம்னு நினைச்சு அவகிட்ட போறான். ஆனா இது தெரிஞ்சா அவ ரொம்பவே ஃபீல் பண்ணுவான்னு சொல்லிட்டு தன்னோட மனசை மாத்தி அம்மாக்கு கூடிய சீக்கிரம் உடம்பு சரியாயிரும், அதுக்கப்புறம் உன்னை அவங்களை பார்க்க கூட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல அவளும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தலையாட்டுறா. சரி தூங்குற நேரம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அப்படியே படுத்துறாங்க. கொஞ்ச நேரத்திலேயே செட்சுகோவும் தூங்கிடுறா. அதுக்கப்புறம் அவளுக்கு தெரியாம அப்படியே வெளியே வந்து அந்த டப்பாவை திருப்பி உள்ள எடுத்து போய் பத்திரமா வச்சுக்கிறான். அடுத்த நாள் அவன் வீட்டு பக்கத்துல போய் வச்ச சாப்பாடு எடுக்கணும்னு சொல்லிட்டு அங்க போறான். நல்ல வேலையா அது எதுக்குமே எந்த ஒரு சேதாரமும் ஆகல. ஒவ்வொரு பொருளா எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கும்போது அதுல ஒரு சாக்லேட் டப்பா இருக்கிறத பாக்குறான். அதை அவன் பாக்கெட்ல வச்சுட்டு மத்த பொருள் எல்லாம் ஒரு வண்டியில போட்டு அங்கிருந்து அப்படியே புறப்படுறான். போற வழியில ஒரு பைப் உடைஞ்சு தண்ணி வரதை பார்த்து அது கிட்ட போயிட்டு அப்படியே மூஞ்சிலாம் கழுவிட்டு தண்ணி எல்லாம் குடிச்சிட்டு திரும்பி வந்து அவன் ஜார்ல வச்சிருந்த ஊறுகாய் கொஞ்சம் சாப்பிட்டு அங்கிருந்து அப்படியே கிளம்புறான். அவன் கொண்டு வந்த பொருளை பார்த்து அவங்க அத்தை ரொம்பவே சந்தோஷமாயிடுறாங்க. இந்த மாதிரி பொருள் எல்லாம் இப்ப கிடைக்கிறதே கஷ்டப்பா, உன் அப்பா ஆர்மி இருக்கிறதுனால எவ்வளவு நல்லது பாத்தியா, ஆமா நீ உங்க அம்மாவை போய் பாத்தியா, நானே செட்சுகோ கூட்டிட்டு உங்க அம்மா போய் பார்த்துட்டு வரலாம்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்ல, எங்க அம்மா அந்த ஸ்கூல்ல இருக்கும்போதே இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சைட்டா சொல்ல, என்ன சொல்ற இறந்து போயிட்டாங்களா, இதை ஏன் என்கிட்ட முன்னாடியே சொல்லாம மறைச்ச அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்க, இது செட்சுகோக்கு தெரிஞ்சா அவன் ரொம்பவே ஃபீல் பண்ணுவான், அதனாலதான் மறைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்றான். இது ரொம்பவே மோசமான விஷயம் தான், உங்க அப்பாவுக்கும் இதை பத்தி ஒரு லெட்டர் எழுதி போட்டு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்த பொருள் எல்லாம் எடுத்துட்டு அவங்க உள்ள போக, அப்போ எங்கேயோ வெளியே போயிட்டு வந்த செட்சுகோ வாசல்ல இருந்து நேரா ஓடி வந்து, அண்ணா இங்க பாரு எனக்கு அக்கா புது செப்பல் வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, வாவ் இது ரொம்பவே அழகா இருக்கு செட்சுகோன்னு சொல்றான். பின்னாடியே அவங்க அத்தையோட பொண்ணு வர அவங்களுக்கு இவன் நன்றின்னு சொல்றான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் குடிச்சிட்டு அப்படியே ஒரு வாக் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை கேட்க, சீக்கிரமா போயிட்டு வந்துருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு வச்சிடறாங்க. நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு பூச்சியை பார்த்து பயந்து செட்சுகோ அப்படியே நின்றுறா. பயப்படாத, அது ஒரு மின்மினி பூச்சி தான் சொல்லிட்டு அவன் கையில அதை புடிச்சு நீ இதை புடி பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல அவனும் ட்ரை பண்றான். ஆனா தெரியாதனமா தன்னோட கையால அதை நசுக்கிடுறா. வாக் என்னது பிசு பிசுன்னு இருக்குன்னு செட்சுகோ சொல்ல, நீ அதை ரொம்ப அழுத்திட்ட அதனால அது இறந்தே போச்சு, எங்க பொறுமையா அதை பிடிக்க ட்ரை பண்ணுன்னு சொல்லிட்டு இன்னொரு பூச்சி அவன் பிடிச்சு காமிக்க அவனும் அதை பிடிக்க அப்படியே மெதுவா பக்கத்துல போறான். ஆனா அதுக்குள்ளேயே அது பறந்து போயிருது. ரெண்டு பேரும் அந்த மின்மினி பூச்சியை ஃபாலோ பண்ணிட்டே பின்னாடி போக அது ஒரு குளத்து பக்கத்துல போகுது. அங்க ஏகப்பட்ட மின்மினி பூச்சிகள் ரொம்பவே அழகா பறக்க ரெண்டு பேரும் அந்த அழகான காட்சியை ரசிக்கிறாங்க. அப்ப சைட்டா செட்சுகோட்ட உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன், கண்ணை மூடி வாயை ஆணு திறன்னு சொல்ல அவனும் அதே மாதிரி பண்றான். அப்ப சைட்டா அவன் கிட்ட இருந்து ஒரு சாக்லேட் எடுத்து அவ வாயில போட அதை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ஐ சாக்லேட் சொல்லி சந்தோஷத்துல வானத்துக்கு பூமிக்கும் குதிக்க ஆரம்பிச்சிடறா. ஒரு நிமிஷம் அவ குதிச்சு குதிச்சுல சாப்பிட்ட சாக்லேட் தொண்டையில சிக்கிருக்குன்னு சொல்லிட்டு அவ சொல்ல சைட்டாவும் சிரிக்க ஆரம்பிச்சிடறான். அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு திரும்பி போக அங்க அவங்க அத்தை அவங்களோட பாத்திரத்தை கழுவிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அதுல இருந்து ஒரு சூப்பரான ஸ்மெல் வர அந்த சாப்பாடு ரொம்ப டேஸ்டா இருந்திருக்கும் போல அப்படின்னு சொல்லிட்டு செட்சுகோட்ட அவன் சொல்ல ரெண்டு பேரும் அப்படியே போயிட்டு படுத்து தூங்கிடுறாங்க. அடுத்த நாள் அவங்க ரூம்ல ஒரு பக்கம் செட்சுகோ பேப்பர் விட்டு விளையாண்டு இருக்கா, இன்னொரு பக்கம் சைட்டா புக் படிச்சுக்கிட்டு இருக்கான். அப்போ அவங்க அத்தை அந்த கதவை திறக்க படுத்துட்டு இருந்த சைட்டாவை பார்த்து நீ ஏன் இங்கே இருக்க, எங்க ஸ்கூலுக்கு போனா அட்லீஸ்ட் வேலைக்காச்சும் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க நான் படிச்சிட்டு இருந்த ஸ்கூலும் சரி வேலை பார்த்த இடமும் சரி ரெண்டுமே அழிஞ்சு இடிஞ்சு போச்சு, அதனால எங்க போறதுன்னு கூட தெரியாம தான் நான் இங்க இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்றான். அட்லீஸ்ட் உங்க அப்பா லெட்டர் எழுதி போட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்க, நான் எழுதி போட்டு பத்து நாள் ஆச்சு, ஆனா அவர்கிட்ட எந்த ஒரு பதிலுமே வரல அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்றான். நான் எழுதின லெட்டருக்குமே உங்க அப்பா இன்னும் எந்த ஒரு பதிலும் அனுப்பல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. அப்புறம் செட்சுகோ மறக்காம அந்த சிசரை திருப்பி கொடுத்துருன்னு சொல்லிட்டு அவங்க அங்கிருந்து போக, அன்னைக்கு ராத்திரியே எல்லாரும் ஒண்ணா உட்கார்ந்து சாப்பிட்டு இருக்கும்போது அவங்க அத்தை அவங்களோட ஹஸ்பண்ட் அண்ட் பொண்ணுக்கு மட்டும் நல்லா காய்கறியை எடுத்து போட்டு கொடுக்குறாங்க. அதே சைட்டா செட்சுகோக்கு சும்மா மேலாப்புல இருக்க தண்ணியை மட்டும் ஊத்தி கொடுக்குறாங்க. சைட்டாவுமே எதுக்கு தேவையில்லாத பிரச்சனைன்னு அதையே வாங்கி சாப்பிட்டு இருக்க திடீர்னு அபாய ஒலி ஒலிக்குது. எல்லாரும் பாதுகாப்புக்காக ஷெல்டருக்கு போயிடுறாங்க. ஆனா செட்சுகோக்கு அந்த இடம் சுத்தமா பிடிக்கவே இல்லை. அண்ணா இங்க ரொம்ப சூடா இருக்கு, எனக்கு உடம்பெல்லாம் இருக்குது, எப்பதான் இருந்து போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவ கேட்க, நமக்கு வேற வழி இல்லமா, பாம்பு போடலாம் நிறுத்தணும், நம்ம இங்கிருந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளை சமாதானப்படுத்துறான் சீட்டா. அடுத்த நாள் காலையில நம்ம ரெண்டு பேரும் பேசாம பீச்சுக்கு போயிட்டு வருவோமா அப்படின்னு சொல்லிட்டு சீட்டா கேட்க, பீச்சுக்கா கண்டிப்பா போலாம் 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 போலாம்னு செட்சுகோ சந்தோஷமாயிடுறா. ரெண்டு பேரும் சேர்ந்து பீச்சுக்கும் கிளம்பி போறாங்க. அங்க போன உடனே தன்னோட ட்ரெஸ்ஸை கட்டிட்டு தண்ணியில விளையாடலாம் அப்படிங்கிற ஐடியாக்கு வந்துட்டா சீட்டா. அப்போ சைட்ல சில பேர் அவங்க கையில பாட்டில் ஒண்ணு வச்சுக்கிட்டு ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருக்க, அண்ணா அவங்க எல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு செட்சுகோ கேக்குறா. அவங்க எல்லாம் கடல் தண்ணியில இருந்து உப்பு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது போர்க்காலம்னால உப்பு கிடைக்கிறது கூட ரொம்ப கஷ்டமாயிடுச்சுமா, சரி வா நம்ம போயிட்டு தண்ணியில விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளை அவன் கூப்பிட செட்சுகோவும் அவளோட ட்ரெஸ்ஸை கட்டிட்டு அவன் பின்னாடியே போறா. அப்போ முன்னாடி நாள் ஷெல்டர்ல இருந்ததுனால அவ முதுகெல்லாம் சுருண்டு சுருண்டு தடிப்பு தடிப்பா வர ஆரம்பிச்சிருச்சு. சைட்டாவும் ஒரு துணியை தண்ணியில நனைச்சு அவ முதுகுக்கு ஒத்தடம் கொடுக்குறான். அதுக்கப்புறம் ரெண்டு பேர் சேர்ந்து ஜாலியா அந்த கடல் நீர்ல விளையாடுறாங்க. கொஞ்ச நேரத்திலே ரெண்டு பேரும் டயர்ட் ஆயிடுறாங்க. சரி அப்படியே ஓரமா உட்காந்துட்டு கடலையை பார்த்துட்டு சாக்லேட் சாப்பிடலாம்னு சாப்பிட்டு இருக்கும்போது சைட்ல ஒரு நண்டு போறதை பார்த்துட்டு அதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு நண்டு நண்டு நண்டுன்னு செட்சுகோ பின்னாடியே போறா. அப்போ அது ஒரு போட்டு பக்கத்துல போக ஒருத்தர் மேல பாய் போட்டு மூடி வச்சிருக்காங்க. என்னாச்சு இவருக்கு, இவரே எங்க படுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு செட்சுகோ கேட்க, அதெல்லாம் நீ பாக்காத இந்த பக்கம் வா அப்படின்னு சொல்லிட்டு அவளை கூட்டு போயிடுறான். இன்னும் கொஞ்சம் வெயில் வரட்டும், உனக்கு நான் நீச்சல் அடிக்க கத்துத்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்ல, ஆனா நீச்சல் அடிச்சா எனக்கு பசிக்க ஆரம்பிச்சிருமே அப்படின்னு சொல்லிட்டு செட்சுகோ சொல்றா. அப்போ சைட்டாக்கு அவங்க அம்மா ஞாபகம் வந்துருச்சு. இதே மாதிரிதான் ஒரு நாள் அவங்க அம்மா செட்சுகோ சைட்டா எல்லாம் பீச் வந்திருந்தாங்க. செட்சுகோ ஒரு பக்கம் மணல விளையாண்டு இருக்க, சைட்டா தண்ணியில விளையாண்டு இருந்தான். அப்போ அவங்க அம்மா செட்சுகோ சைட்டா உங்களுக்காக நான் சாப்பாடு எடுத்து வச்சிருக்கேன், சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூப்பிட ரெண்டு பேரும் போயிட்டு அந்த சாப்பாடை ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்ட நாட்கள்லாம் திரும்பி வராதான்னு சைட்டா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு எதிர்ப்படைகள் நம்மளை அட்டாக் பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு அபாய ஒலி ஒலிக்க ரெண்டு பேரும் வேகமா அவங்க வீட்டுக்கு ஓடுறாங்க. அப்போ சைட்ல ஒரு அம்மாவும் பொண்ணும் ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்ணாதனால பேசிட்டு இருக்காங்க. அதை பார்த்து சைட்டாவும் ஒரு நிமிஷம் நின்றுறான். அப்ப செட்சுகோவும் எனக்கு ரொம்ப பசிக்குதுனா அப்படின்னு சொல்லிட்டு கீழே உட்காந்துடுறா. கொஞ்ச நேரத்துல இங்க பாம்பு போட போறாங்க, நம்ம சீக்கிரமா இந்த இடத்த விட்டு காலி பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சைட்டா சொல்ல, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, என்னால நடக்கவே முடியாது, என்ன தூக்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு செட்சுகோ சொல்றா. இவனும் வேற வழி இல்லாம அவளை தூக்கிட்டு வீட்டுக்கு போறான். விளையாட கழிப்புல செட்சுகோ வீட்டுக்கு போனோடனே படுத்து தூங்கிடுறான். அப்ப அவங்க அத்தை அவங்க ரூம்ல வந்து சைட்டா பேசாம நீ உங்க அம்மாவோட ட்ரெஸ் எல்லாம் வித்தனால இதுக்கெல்லாம் நல்ல அரிசி கிடைக்கும், நானே இப்ப கொஞ்ச நாள் அதான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அது மட்டும் இல்லாம இந்த ட்ரெஸ்க்கே உனக்கு பதினஞ்சு கிலோ அரிசி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. என்னது பதினஞ்சு கிலோவான்னு சொல்லிட்டு சைட்டா ஆச்சரியப்பட, ஆமா உண்மைதான், அது மட்டும் இல்லாம நீங்க வளர்ற பசங்க உங்களுக்கு நல்ல ஊட்டச்சத்தான சாப்பாடு வேணும்ல, நான் வேணா இதை எடுத்துட்டு போயிட்டு உங்களுக்கு அரிசி வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே எடுத்துட்டு போறாங்க. அப்ப தூக்கத்துல இருந்து முடிச்ச செட்சுகோ அவங்க கையை பிடிச்சிட்டு, இல்ல இதை நீங்க எடுத்துட்டு போகாதீங்க, இது எங்க அம்மாவோட வச்சிருப்பாங்க, எங்க அம்மாவோட யாருக்கும் நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுக ஆரம்பிச்சிடறா. செட்சுகோ சொன்னா கேளு, அவங்க போக விடுன்னு சொல்லிட்டு சைட்டா அவளை தூக்க அவ நிறுத்தாம அழுதுட்டே தான் இருக்கா. கொஞ்ச நேரத்திலே திரும்பி வந்த அவங்க அத்தை சொன்ன மாதிரியே அந்த ட்ரெஸ் வித்து கிடைச்ச அரிசியில பதினஞ்சு கிலோவை ஒரு ஜார்ல போட்டு சைட்டாவை கொடுத்துறாங்க. சைட்டாவும் அதை சந்தோஷமா வைக்கிறான். ஆனா செட்சுகோக்கு தன்னோட அம்மாவோட ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு கோபம் குறையவே இல்ல. கோச்சுக்கிட்டு ஓரமா உட்காந்துட்டு இருக்கா. சைட்டா அவளை சமாதானப்படுத்தலாம் ட்ரை பண்ணி பாக்குறான். ஆனா அவ மறுபடியும் திருப்பி அழுக ஆரம்பிச்சிடறா. அன்னைக்கு ராத்திரியே அவங்களுக்கு சுட சுட சாப்பாடு கிடைக்குது. ரெண்டு பேரும் சந்தோஷமா சாப்பிடுறாங்க. அப்ப அவங்க அத்தை என்னோட ஹஸ்பண்டுக்கும் பொண்ணுக்கும் நைட்டு வேலை இருக்கு, அதனால அவங்க வரமாட்டாங்க, அவங்களும் இந்த சாப்பாடு சாப்பிட்டுருக்கலாம், கொடுத்து வைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க செட்சுகோ எனக்கு இன்னொரு பிளேட் போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறா. செட்சுகோ உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு போல, இன்னைக்கு அதிகமா சாப்பிடுற அப்படின்னு சொல்ல, ஆமா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. ஆனா கொஞ்ச நாட்கள் கடந்து போக அவங்களுக்கு மூணு வேளையும் பழைய சோறு தான் கிடைக்குது. ஒரு நாள் காலையில அண்ணா எனக்கு எப்ப பார்த்தாலும் இந்த சாப்பாடு சாப்பிடவே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு செட்சுகோ சொல்ல, சீட்டாவும் அவங்க அத்தை கிட்ட நாங்க கொண்டு அந்த ஊறுகாய் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, தம்பி அதெல்லாம் எப்போ முடிஞ்சு போச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் அவங்க ஹஸ்பண்டுக்கும் பொண்ணுக்கும் மத்தியானம் லஞ்சுக்கு ரைஸ் பாஸ் பேக் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்த சீட்டாவும் கொஞ்சம் பொறுத்துக்க செட்சுகோ, மத்தியானத்துக்கு நம்ம ரைஸ் பாஸ் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதை கேட்ட அவங்க அத்தை, வாய்ப்பே இல்ல, மதியமும் உங்களுக்கு பழைய சோறு தான், நீங்க ஒய்யாரமா படுத்துக்கிட்டு இருப்ப, நான் உனக்கு மூணு வேளை ஆக்கி போடணுமா, என் புருஷனும் பொண்ணும் இந்த நாட்டுக்காக உழைச்சிட்டு இருக்காங்க, நீ எங்க ஜாலியா படுத்துக்கிட்டு இருக்க, அவங்களும் நீயும் ஒண்ணா, உங்ககிட்ட இருக்க சாப்பாடு நீ தர மாட்டா, ஆனா எங்க கிட்ட இருந்து சாப்பாடு வாங்கி வாங்கி சாப்பிட்டு இருப்ப, ஒரு வேலைக்கு போய் சம்பாதிச்சு எதுவும் பண்ண மாட்டேன், ஆனா உனக்கு மூணு வேளை சோறு போட்டுக்கிட்டே இருக்கணும், ஒழுங்கா கொடுக்கறத சாப்பிட்டு இருக்கிறதா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்ல, அதை கேட்ட செட்சுகோ நாங்க ஒரு பிளேட் தானே சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவ சொல்ல, ஓ அப்ப நான் உங்களுக்கு கொடுமைப்படுத்துறேன், நான் தான் எல்லாத்துக்கும் பண்ணேன் அப்படிங்கிறியா, உங்க ரெண்டு பேருக்கும் தங்க இடம் கொடுத்து சாப்பாடும் போட்டா என்ன குறை சொல்றீங்க, சரி இன்னையில இருந்து எனக்கு என் புருஷனுக்கு என் பொண்ணுக்கு நான் சமைச்சுக்கிறேன், உங்களுக்கு தேவையானதை நீங்க சமைச்சுக்கோங்க, அவங்க உங்களுக்கு என்ன வேணுமோ அவங்க உங்களை பண்ணிப்போம். அப்புறம் சீட்டா உனக்கு நான் மட்டுமா சொந்தக்காரங்க, உங்க அம்மா சைடுல ஏகப்பட்ட சொந்தம் இருப்பாங்கப்பா, அவங்க வீட்டுக்கு நீ போலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்ல, பிரச்சனையை அவங்க யாரோட அட்ரஸும் எனக்கு தெரியாதுன்னு சீட்டா யோசிச்சுட்டு அடுத்த நாள் செட்சுகோவை பேங்க்குக்கு கூட்டிட்டு போக, நீ இங்கே இரு அண்ணன் டக்குனு உள்ள போயிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு செட்சுகோவை வெளியே விட்டுட்டு போக, அப்போ சைட்ல ஒரு அம்மாவும் பொண்ணு பேசிக்கிறத பார்த்து அவளுக்கு அவங்க அம்மா ஞாபகம் வருது, அதனால சோகமாயிரா. அப்போ பேங்க்ல இருந்து வெளியே வந்த சைட்டா அவளை பார்த்து என்ன செட்சுகோ ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எனக்கு பசிக்குது ரொம்ப தாகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. அவனும் அவங்க கிட்ட இருந்த சாக்லேட் பாக்ஸ்ல இருந்து ஒரு சாக்லேட் எடுத்து கொடுக்க அவளும் அதை வாங்கி சாப்பிட்டுக்கிறா. அதுக்கப்புறம் திரும்பி ட்ரெயின்ல போயிட்டு இருக்கும்போது செட்சுகோ உனக்கு ஒண்ணு தெரியுமா, நம்ம அம்மா நமக்காக ஏழாயிரம் எண்ணு பேங்க்ல சேர்த்து வச்சிருக்காங்க, அதை வச்சே நமக்கு தேவையான எல்லா பொருளையும் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு கூடவே அவங்க அப்பாவுக்கும் நாங்க உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கோம்ப்பா, சீக்கிரம் திரும்பி வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் எழுதி போடுறாங்க. அப்படியே போற வழியில சமைக்க தேவையான பொருள் எல்லாம் வாங்கலாம்னு சொல்லிட்டு ஒரு கடைக்குள்ள போக எல்லாத்தையும் அங்கேயே வாங்கிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம செட்சுகோ ஒரு சீப் வச்சு நிக்கிறத பார்த்து நான் அதையும் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்காரர்கிட்ட சைட்டா சொல்ல, அது மட்டும் இல்லாம வெளியே வேற மழை பெய்யுது, உங்ககிட்ட ஏதாவது கொடை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான். அவரும் ஆஹ் இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓட்ட கொடை கொடுத்துட்டுறாரு. அவங்களும் அந்த ஓட்ட கொடையிலேயே பாட்டெல்லாம் பாடிட்டு சந்தோஷமா வீட்டுக்கு போயிட்டு தனியா அடுப்பு வச்சு சாப்பாடு செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அப்போ வீட்டுக்குள்ள இருந்துட்டு அவங்க அத்தையோட ஹஸ்பண்ட் அவங்க ரெண்டு பேரையும் காணமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அவங்களுக்கான சாப்பாடு தான் அவங்களே செஞ்சுக்கிறாங்களாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை சொல்றாங்க. ஓ அப்படியா, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுக்கு அவங்க பொண்ணு நீங்க என்னமா மறுபடியும் அங்க திட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நான் எங்க திட்டினேன், அவங்களுக்கு தான் யாருமே புரியல, என்கிட்ட சண்டைக்கு வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் அவங்க ரூம்ல சீட்டாவும் செட்ஸ்கோவும் அவங்க இருந்த சாப்பாடை சாப்பிட்டு இருக்காங்க. சாப்பிட்டு முடிச்ச கையோட அப்படியே சீட்டா சாஞ்சு படுத்துறான். இது ரொம்பவே கெட்ட பழக்கம் அப்படின்னு சொல்லிட்டு செட்ஸ்கோ சொல்ல, இருந்துட்டு போகுது என்ன தப்பு, யாரு கேட்க போற, நீயும் ஜாலியா உட்காந்து சாப்பிடுன்னு சொல்றான். அவளும் கொஞ்சம் ஃப்ரீயா உட்காந்து சாப்பிடுறா. இப்படியே கொஞ்ச நாள் போக அவங்க கிட்ட இருக்க சாப்பாடும் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு வருது. வெளியே எங்கேயாச்சும் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தேடி பாக்குறாங்க. ஆனா ஒண்ணும் பெருசா கிடைக்கல. அப்படி ஒரு நாள் திருப்பி வீட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது செட்ஸ்கோ திடீர்னு அழுக ஆரம்பிச்சிடறா. சீட்டாவும் அவங்க கிட்ட இருந்த சாக்லேட் பாக்ஸ் அவங்க கிட்ட கொடுக்குறான். ஆனா அதை வாங்கி ஆட்டி பார்க்கும்போது எந்த ஒரு சத்தமே இல்ல, சாக்லேட்டுமே தீந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு செட்ஸ்கோ அழுக ஆரம்பிச்சிடறா. அப்ப சீட்டா அந்த டப்பா வாங்கி நல்லா தட்டுறான். அப்போ அதோட இடுப்புல விட்டுட்டு இருந்த சில சாக்லேட் எல்லாம் வெளியே வந்து விழுகுது. அதை அவங்க கிட்ட கொடுக்க அவளும் வாங்கி பாக்குறா. தன்னோட சூழ்நிலை புரிஞ்சுக்கிறான். நம்மளும் இப்போ ரொம்ப கஷ்டமான நிலைமையில தான் இருக்கும், இதுக்கு சாக்லேட் வாங்க முடியாது, இருக்கிற சாக்லேட்டை அளவா சாப்பிடுன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ரெண்டு துகளை மட்டும் அப்படியே உறிஞ்சு சாப்பிட்டு மீதி சாக்லேட்டை அவங்க கிட்டே கொடுத்துறா. சீட்டாவும் செட்சுக்கோட மெச்சூரிட்டியை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறான். கொஞ்ச நாள்லயே அவங்க கிட்ட இருந்த எல்லா சாக்லேட்டும் காலி ஆயிருது. சீட்டாவும் அந்த டப்பால கொஞ்சம் தண்ணி ஊத்தி நல்லா குலுக்கி அதை ஒரு கப்ல ஊத்தி செட்சுக்கோட்ட கொடுக்குறான். அவனும் வாங்கி குடிச்சு பாக்குறா.
எப்படி இருக்கு, நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்க, சூப்பரா இருக்குன்னா இந்த நீயே கொஞ்சம் குடி அப்படின்னு சொல்லிட்டு அவ குடுக்குறா. இல்ல இது ஃபுல்லா உனக்கு தான், நீயே ஜாலியா குடி அப்படின்னு சொல்ல அவளும் சந்தோஷமா அதை குடிச்சு முடிச்சிடறா. அன்னைக்கு ராத்திரி அவங்க சாப்பாடு யூஸ் பண்ண பாத்திரம் பிளேட் எல்லாம் கழுவாம சிங்க்லயே போட்டு போனதை பார்த்தவங்க அத்தை, இவங்களோட ஒரு தொல்லையா போச்சுப்பா, இதே நான் தான் கழுவணுமான்னு சொல்லிட்டு கடுப்போட அதை கழுவிட்டு இருக்க. அப்ப தூக்கத்துல இருந்த செட்சுகோக்கு திடீர்னு அவங்க அம்மா ஞாபகம் வர அம்மா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கத்தி அழுக ஆரம்பிச்சிடறா. அதை கேட்டு அவங்க அத்தையும் நேரா அவங்க ரூமுக்கு போயிட்டு, இங்க பாரு சைட்டா, இவளுக்கு இதே வேலையா போச்சு, இப்படியே பண்றதா நாங்க எப்படி தூங்கலாம், என் புருஷனை பொண்ணு நாளைக்கு வேலைக்கு போவானாமான்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சிடறாங்க. சைட்டாவும் வேற வழி இல்லாம செட்சுகோவை சமாதானப்படுத்தலாம்னு சொல்லி வெளியே தூக்கிட்டு போறான். இப்படியே சில நாட்களும் கடந்து போகுது. ஒரு நாள் வழக்கம் போல எதிரி படைகள் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சதுனால பாதுகாப்புக்காக சைட்டாவும் செட்சுகோவும் ஒரு குகைக்குள்ள போய் பதுங்கிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்திலே அந்த இடமும் இயல்பு நிலைக்கு திரும்பிடுது. அங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு போலான்னு முடிவு பண்றப்போ, அண்ணா எனக்கு அங்க போகவே பிடிக்கல, அதுலயும் அத்தையை பார்த்தா எனக்கு சுத்தமா பிடிக்கல, எப்போதான் நம்ம வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு செட்சுகோ கேட்க, நமக்கு வேற வழி இல்லமா, நம்ம வீடும் அழிஞ்சு போச்சு, இதை விட்டா நமக்கு வேற இடமும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சைட்டா சொல்றான். அப்போ ஒரு நாள் சைட்டாவும் செட்சுகோவும் சந்தோஷமா பியானோ வச்சுட்டு பாட்டு பாடுறத பார்த்த அவங்க அத்தை, உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவுங்கிறதே இல்ல, இந்த நாடு என்ன நிலைமையில இருக்கு, இங்க விளையாட்டு சுத்திக்கிட்டு இருக்கீங்க, உங்களால எனக்கு ஏதாவது ஒரு பிரயோஜனம் இருக்கா, பேசாம ஏதோ ஒரு காடோ மேடோ குகையோ பார்த்துருக்க வேண்டியதானே, இங்க வந்து ஏன் உயிரை வாங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டினது அவனுக்கு ஞாபகம் வருது. அப்ப செட்சுகோவை பார்த்து பேசாம இதே நம்ம வீடா மாத்திக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்க, நிஜமாவே அப்படி பண்ணலாமான்னா கண்டிப்பா இந்த இடத்துக்கு யாரும் வரவும் மாட்டாங்க, நம்மளும் நம்ம இஷ்டத்துக்கு இருக்கலாம், பத்தாதுக்கு நம்ம அத்தை தொல்லை இருக்காதுன்னு சொல்லிட்டு ஒரு தள்ளுவண்டியை எடுத்துட்டு போய் அவனோட எல்லா பொருளையும் அதுல எடுத்து வச்சுட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. அப்போ அவங்க அத்தை அங்க வர, இது வரைக்கும் உங்களோட உதவிக்கு ரொம்பவே நன்றி, நாங்க இங்கிருந்து கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு சைட்டா சொல்றான். போறீங்களா, எங்க சரியா தெரியல, ஆனா கிளம்புறோம்னு சொல்லிட்டு அங்கிருந்து அவங்க அப்படியே கிளம்ப, சரி பாத்து இருந்துக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லி அவங்க மனுஷ வச்சிடறாங்க. ரெண்டு பேரும் இனிமேல் நமக்கு நம்ம அத்தையோட தொல்லை இல்ல, நிம்மதியா இருக்கலாம்னு சொல்லிட்டு குகைக்கு போக செட்சுகோவுமே ஒவ்வொரு இடமா பார்த்துட்டு இதை கிச்சனா வச்சுக்கலாம், இதை பெட்ரூமா வச்சுக்கலாம், ஆமா நான் பாத்ரூம் என்ன பண்ணலாம், வெளியே இருக்க எல்லா இடமும் நமக்கு பாத்ரூம் தாமா அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்றான். அதுக்கப்புறம் நான் ஒரு இடத்துக்கு போறேன் செட்சுகோ, நீ வரியா அப்படின்னு சொல்லிட்டு அவளை கூட்டிட்டு போய் அந்த தள்ளுவண்டியை யார்கிட்ட இருந்து வாங்கினானோ திருப்பி கொடுத்துட்டு அங்கேயே கொஞ்சம் தண்ணியும் வாங்கிட்டு, ஐயா உங்ககிட்ட சாப்பிடறதுக்கு ஏதாவது பொருள் இருக்கா, அந்த காய்கறி மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு அவர்கிட்ட சில காய்கறிகளும் வாங்கிட்டு திருப்பி குகைக்கு போறாங்க. அவங்க குகைக்கு பக்கத்துல இருந்த குளத்துல சாப்பாட்டுக்கு உதவுற மாதிரி ஏதாவது பொருள் கிடைக்குமான்னு தேடிட்டு கூடவே சில விறகுகளும் சேமிச்சு வச்சுட்டு அவங்க தீயை பத்தி சாப்பாடு செய்ய ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்திலே கம கமன்னு சாப்பாடு ரெடி ஆயிருது. ரெண்டு பேரும் ஒரு ஃபுல் கட்டு கட்டிட்டு அப்படியே காலை நீட்டி உட்கார்ந்து இயற்கை ரசிச்சுட்டே பேசிக்கிட்டு இருக்காங்க. செட்சுகோ, நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், மனுஷங்க தவளைய கூட சாப்பிடலாமா? என்னது தவளையா? ஆமா அப்படிதான் பேசிக்கிறாங்க அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே, சரி நான் இங்க இருக்க இதெல்லாம் கழுவி வச்சுட்டு வரேன், நீ உள்ள போய் அங்க இருக்க கொசுவரையில பத்திரமா இருன்னு சொல்லி அவளை அனுப்பிச்சு வச்சிடறான். ஆனா கொஞ்ச நேரத்திலேயே குகையை விட்டு செட்சுகோ வெளியே வர, என்னாச்சு ஏன் வெளியே வந்துட்ட? அண்ணா என் பிரஷ் நான் விட்டுட்டு வந்துட்டேன்னா. பிரஷ் தானே விட்டு தள்ளு, இங்க ஒரே பூச்சியா இருக்கும், நீ உள்ள போய் பத்திரமா இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சைட்டா சொல்றான். அண்ணா அங்க ரொம்ப இருட்டா இருக்கு, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, நீயும் உள்ள வாயேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ கூப்பிட, சரிவா நம்ம போய் சில மின்மினி பூச்சிகளை பிடிக்கலாம்னு சொல்லி அவன் கையால சில பூச்சிகளை பிடிச்சிட்டு அவங்க குகைக்குள்ள இருக்க கொசுவலைக்குள்ள போய் அவன் கையை விரிக்கிறான். ஒவ்வொரு பூச்சியும் பறக்க ஆரம்பிக்குது. அதோட உடம்புல இருந்து வெளிச்சம் வர, அண்ணா என்னால உன்னை பார்க்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு செட்சுகோ சொல்றா. அப்போ ஒரு பூச்சி அவ தலையில போய் உட்காரு, பார்க்கவே எவ்வளவு அழகான ஒரு ஹேர்பின் மாதிரி இருக்குல்ல, சரி வா நம்ம போயிட்டு இன்னும் சில பூச்சிகளை பிடிக்கலாம்னு சொல்லி ஒரு டப்பா நிறைய மின்மினி பூச்சிகளை பிடிச்சிட்டு வந்து உள்ள திறக்கிறான். எல்லாம் பறக்க ஆரம்பிக்க அந்த காட்சியே பார்க்க அவ்வளவு அழகா இருந்துச்சு. ஒவ்வொரு மின்மினி பூச்சியும் அவங்க கொசுவலையில இருக்க ஒவ்வொரு இடமா போய் உட்கார அதுவே அவங்களுக்கு நைட் லேம்பாவும் உதவுது. இருட்டா இருந்த அவங்க குகையே சின்ன சின்ன மின்மினி பூச்சிகளால வெளிச்சமாயிருச்சு. அவங்க ரெண்டு பேரும் அதோட அழகை ரசிச்சுட்டு அப்படியே படுத்துக்கிட்டு இருக்க. அப்ப சைட்டா, நீ பிறக்கறதுக்கு முன்னாடி ஒரு தடவை அப்பா என்ன கப்பல் அணிவகுப்பு பார்க்க கூட்டு போயிருந்தாரு, நம்ம நாட்டோட மொத்த கப்பல் படையுமே அங்கதான் இருந்துச்சு, வானவெடி வெடிச்சு பரேட் பண்ணி பாட்டெல்லாம் பாடினாங்கன்னு சொல்லிட்டு அங்க பாட்டு பாட்டையும் பாடி காமிக்கிறான். அப்ப அவனுக்கு அவங்க அப்பா ஞாபகம் வந்துருது.
நம்ம அப்பா இப்ப எங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு சைட்ல செட்சுகோவை பாக்குறான். அவ ஆல்ரெடி தூங்கிட்டா. அவனும் அமைதியா படுத்து தூங்கிடுறான். அடுத்த நாள் காலையில செட்சுகோ ஏதோ குழி தோண்டிட்டு இருக்கிறத பார்த்து என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சீட்டா கேட்க, மின்மினி பூச்சியெல்லாம் புதைக்க கல்லறை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னா நம்ம அம்மாவும் இது மாதிரி ஒரு கல்லறையில தானே இருப்பாங்கன்னு செட்சுகோ சொல்ல, அது கேட்ட உடனே சீட்டா அதிர்ச்சி ஆயிடுறான். எனக்கு எல்லாம் தெரியும், நான் அத்தை சொல்லிட்டாங்க நம்ம அம்மாவும் இறந்துட்டாங்களா, அவங்களும் இப்போ ஒரு கல்லறையில தான் இருக்காங்களான்னு செட்சுகோ சொல்ல, அவளுக்கு உண்மை தெரிஞ்சிச்சுங்கிற விஷயம் சீட்டாக்கு தெரிஞ்ச உடனே இவ்வளவு நாள் நம்ம எந்த ஒரு விஷயம் அவளுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைச்சோமோ அதுவே அவளுக்கு தெரிஞ்சிருச்சுன்னு நினைச்சு கண் கலங்கி அழுக ஆரம்பிச்சிடறான். நம்ம வேணா அப்பப்ப போய் நம்ம அம்மாவோட கல்லறையை பார்த்துட்டு வரலாம், உனக்கு நுண்மைக்கு ஞாபகம் இருக்கா, அந்த இடத்துல இருக்க ஒரு பெரிய மரத்துக்கடியில தான் நம்ம அம்மாவோட கல்லறையும் இருக்குன்னு சீட்டா சொல்ல, ஏன்னா மின்மினி பூச்செல்லாம் சீக்கிரமாவே இறந்து போயிருதுன்னு அவங்க அம்மாவை நினைச்சிட்டு செட்சுகோ கேட்க ரெண்டு பேரும் அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படியே அவங்க அம்மாவோட சாம்பல் பெட்டியை காமிக்கிறாங்க. அப்படியே நாட்களும் கடந்து போக ஒரு நாள் அங்க பக்கத்துல இருக்க குளத்துல மீன் பிடிக்கலாம்னு சில சின்ன பசங்க வர இவங்களோட குகையை பாக்குறாங்க. ஏ இங்க யாரோ இருப்பாங்க போலலாம்னு சொல்லிட்டு அங்க இருக்க ஒவ்வொரு பொருளா பாக்குறாங்க. ஏ இங்க பாருங்க ஊஞ்சலு, ஏ இங்க யாரோ குழந்தை இருக்கும் போலடா, மண்ணை சாப்பாடு செஞ்சு வச்சிருக்காங்க. ஏ இந்த செடியில செட்சுகோன்னு போட்டுருக்கடா, இங்க பாருங்கப்பா தவளை எல்லாம் வறுத்து வச்சிருக்காங்க. சை தவளை எல்லாம் சாப்பிடுவாங்களா, இதுக்கு எனக்கு கிடைக்கிற சாப்பாடு தேவையில்லைடான்னு சொல்லிட்டு இருக்கும்போது குகையில இருந்து ஒரு பையன் பேய் பேய்ன்னு சொல்லிட்டு கத்திட்டு வெளியே வர எல்லாரும் பயந்து அங்கிருந்து ஓடி போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் சைட்டாவும் செட்சுகோவும் காய்கறி வாங்க பெரியவர்கிட்ட போய், ஐயா நான் எல்லா பக்கத்தும் கேட்டு பார்த்துட்டேன், எங்க அம்மாவோட எல்லா பொருளையும் வித்துட்டேன், ஆனா எனக்கு அரிசியே கிடைக்கல, உங்ககிட்ட ஏதோ அரிசி இருந்தா கொடுங்க, என்கிட்ட இருக்க காசை வேணா நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். தம்பி அரிசி எல்லாம் இப்ப கிடைக்கிறதே கஷ்டமாயிடுச்சுப்பா, நானே ஒரு விவசாயி தான், என்கிட்டயே அரிசி ரொம்ப கம்மியா தான் இருக்கு, பேசாம நீ உன் அத்தைகிட்டே போய் திருப்பி சேர்ந்துக்கோப்பா, அதை விட்டா வேற வழி இல்ல, உன் மானத்தை விட்டு அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு அவங்க கூட சேர்ற வழியை பாரு, இல்லாட்டி நீங்க உயிர் வாழ்றதே கஷ்டமாயிரும் அவர் சொல்ல, இல்ல நாங்க வேற எங்கேயாச்சும் கேட்டு போகிறோம்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. போயிட்டு இருக்க வழியில திடீர்னு வானத்துல இருந்து ஒரு பிளேன் அட்டாக் பண்ண ஆரம்பிக்க பயத்துல பக்கத்துல இருந்த தோட்டத்துல செட்சுகோ தூக்கிட்டு குதிச்சான் சைட்டா. கொஞ்ச நேரத்துல அந்த பிளேனும் அங்கிருந்து போயிருது. அப்படியே தலையை தூக்கி பார்க்க அவன் முன்னாடி தக்காளி கொழுத்து தொங்கிட்டு இருக்கிறத பாக்குறான். டக்குன்னு அதுல ஒண்ணு பறிச்சு சாப்பிட்டு செட்சுகோவுக்குன்னு ஒண்ணு கொடுக்குறான். அண்ணா இது தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்க, அதெல்லாம் இல்லைன்னு சொல்லி தலையை ஆட்டிட்டு இன்னும் சில காய்கறி எல்லாம் பறிச்சுட்டு அதையெல்லாம் எடுத்து ஒரு பேக்ல போட்டு அங்கிருந்து போறான். அப்போ செட்சுகோ கையில இருந்த ஒரு உருளைக்கிழங்கு கீழே விழுந்து உருண்டு போய் அந்த வழியா வந்து ஆபீசர் கால் கிட்ட போய் நிக்க செட்சுகோ ஐயோ நம்ம இவர்கிட்ட மாட்டிக்கிட்டோமோன்னு நினைச்சு அவ கையில இருந்த மத்த உருளைக்கிழங்கு மறைக்கிறா. அவரும் அவளை ஒரு மாதிரி பார்த்துட்டு கீழே கிடந்த உருளைக்கிழங்கை எடுக்க போக டக்குன்னு சைட்டா உள்ள போந்து அந்த உருளைக்கிழங்கும் எடுத்துட்டு செட்சுகோவையும் கூட்டிட்டு ஓடி போயிடுறான். ஒரு நாள் செட்சுகோக்கு தலை சீவி விட்டுட்டு இருக்கும்போது அவ முதுகுல தடிப்பு தடிப்பா இருக்கிறத பார்த்து நீ ஒழுங்கா காய்கறி எல்லாம் சாப்பிடணும் செட்சுகோ, அப்பதான் உடம்புல கொஞ்சமாச்சும் தெம்பு இருக்கும்னு சைட்டா சொல்ல, அண்ணா எனக்கு கொஞ்ச நாளாவே வயிறு ஒரு மாதிரி இருக்கு, லூஸ் மோஷனாவும் போகுது, எனக்கு டயரியா வந்துருச்சுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ சொல்றா. சைட்டாவும் இனிப்பான காய்கறிகள் கொடுத்தா உடம்பு சரியாயிரும்னு சொல்லி பக்கத்துல இருந்த தோட்டத்துல திருட போக கையும் களவுமா மாட்டிக்கிறான். டேய் என்ன தைரியம் இருந்தா என் தோட்டத்துக்குள்ளேயே வந்து கரும்பு திருடுவேன்னு அவர் கேட்க, ஐயா என்ன மன்னிச்சிருங்க, என் தங்கச்சிக்கு உடம்பு சரியில்லை, அதனாலதான் திருட வந்தேன், இனிமேல் இந்த மாதிரி பண்ணவே மாட்டேன், என்ன விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் காலை பிடிச்சி கெஞ்சுறான். ஆனா அவர் சுத்தமா கேட்கவே இல்லை. ஒரு கட்டத்துல அவர் தள்ளி விட்டுட்டு அந்த கரும்பை எடுத்துட்டு ஓடுறான். ஆனா மறுபடியும் பிடிச்சிடறாரு. அவனை பிடிச்சு அடிச்சு தர தரன்னு அவர் குகைக்கு எடுத்துட்டு போய் பார்க்க அங்க இன்னும் சில காய்கறிகள் ஏற்கனவே திருடு போனதை பாக்குறாரு. அப்ப நீ தான் அந்த காய்கறி திருடனா, உன்னை சும்மா விட மாட்டேன், வாடா போலீஸ் ஸ்டேஷனுக்குன்னு அவனை தர தரன்னு எடுத்துட்டு போறாரு. அதை பார்த்த செட்சுகோ அண்ணா அண்ணான்னு சொல்லி கத்தி அழுதுட்டே இருக்கான். ஆனா அந்த ஆள் அதை கேட்காம அவனை கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைச்சிடறாரு. ஓகே சார் நான் இவனை பேசி அனுப்பிச்சு வச்சுக்கிறேன், நீங்க இங்கிருந்து கிளம்புங்க அந்த போலீஸ் ஆபீசர் சொல்ல, சார் இவனெல்லாம் சும்மாவே விடக்கூடாது, வாழ்க்கையில இனிமேல் இவன் இன்னொரு தடவை திருட யோசிக்கிற மாதிரி பண்ணணும்னு அங்க இருந்த தோட்டக்காரர் சொல்ல, ஆக்சுவலா நீங்களே அவனை பயங்கரமா அடிச்சிருக்கீங்க, இதுவே ஒரு விதமான ஹராஸ்மெண்ட் தான், இதுக்கே உங்களை ஜெயில தூக்கி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பக்கத்துல இருந்த கத்தியத்தோட இவர் பயந்து ஓடி போயிடுறாரு. அந்த ஆபீசரும் உனக்கு குடிக்க தண்ணி தரட்டுமாப்பா அப்படின்னு கேட்க அவ எதுவுமே பேசாம அங்கிருந்து வெளியே வந்துடுறான். அப்ப வெளியே செட்சுகோ இருக்கிறத பார்த்து குற்ற உணர்ச்சியில தலை குனிஞ்சு நிக்க செட்சுகோவை அழுதுட்டே ஓடி வந்து அவனை கட்டி பிடிக்கிறா. சைட்டாவும் அழுக ஆரம்பிக்க அப்பதான் செட்சுகோ அவனை பார்த்து ரொம்ப வலிக்குதான்னா வேணா டாக்டர்கிட்ட போலாமான்னு கேட்க நம்ம மேல இவளுக்கு இவ்வளவு பாசம் இருக்கேன்னு நினைச்சு அவளை கட்டி பிடிச்சி அழுகிறான் சீட்டா. அப்ப செட்சுகோ எனக்கு பாத்ரூம் வர மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்ல கொஞ்ச நேரம் பொறுத்துக்கோன்னு சொல்லி அவளை அங்கிருந்து கூட்டு போயிடுறான். அடுத்த நாள்ல இருந்து செட்சுகோவை குகையில விட்டுட்டு எப்பப்பெல்லாம் ஏர் அட்டாக் பண்றாங்களோ அப்பப்பெல்லாம் மக்கள் ஷெல்டருக்கு போயிடுவாங்க. அந்த கேப்ல அவங்களோட வீட்டுக்குள்ள போய் தனக்கு தேவையான பொருள் எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் எடுக்க ஆரம்பிக்கிறான் சீட்டா. தன்னோட உயிரை பணையம் வச்சு இப்படி எல்லாம் பண்ணாதான் அவங்களால உயிர் வாழவே முடியும். ஏன்னா யார்கிட்ட கேட்டாலும் தரவும் மாட்டாங்க. இந்த மாதிரி நேரத்துல திருடினாதான் அவன் யாருக்கும் மாட்டிக்க மாட்டான். இன்னொரு பக்கம் அவளோட தங்கச்சிக்கும் அவன் அண்ணன் திருடினா அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியாமே பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை திருப்பி திருப்பி பண்ண ஆரம்பிக்கிறான் சீட்டா. ஆனா இன்னொரு பக்கம் செட்சுகோவோட உடல்நிலை ரொம்ப மோசமாக்கிட்டு இருக்கு. நாளாக நாளாக அவளால பெட்டை விட்டு கூட எந்திரிக்க முடியல. அவளுக்கு சாப்பாடு அவங்க அண்ணன் தான் ஊட்டி விட்டுட்டு இருக்கான். நமக்கு கிடைக்கிற சாப்பாடு சாப்பிட்டா தான் செட்சுகோ கொஞ்சமாவது உயிர் வாழ முடியும். நீ நல்லா சாப்பிட்டு தெம்பா இருந்தா உன்னை மறுபடியும் பீச்சுக்கு கூட்டு போறேன்னு சொல்லிட்டு அவளுக்கு ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்கான். வழக்கம் போல ஒரு நாள் சீட்டா வெளியே போயிட்டு அந்த குகைக்கு திரும்பி வர வெளியே அவளோட பொம்மை கிடக்கிறத பாக்குறான். செட்சுகோ எங்கன்னு தேடி பார்க்கும்போது அவ ஒரு இடத்துல மயங்கி கீழே விழுந்ததை பாக்குறான். ஒரு மாதிரி பயத்தோட அவளை தொட்டு பாக்குறான். செட்சுகோ செட்சுகோ அப்படின்னு சொல்லிட்டு கத்துறான். அவனும் அப்படியே லேசா தலையை திருப்பி அண்ணா தண்ணி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான். இவனும் தலையாட்டிட்டு தண்ணி கொடுத்துட்டு அவளை டாக்டர் டீம் கூட்டு போறான். டாக்டரும் செட்சுகோவோட உடம்ப செக் பண்ணி பாக்குறாரு. அப்போ சார் அவளுக்கு கொஞ்ச நாளாவே டயரியா இருக்கு, அப்புறம் உடம்புல இருக்க தடிப்பெல்லாம் ஹீட்னால வந்தது இல்ல, கடல் தண்ணி ஒத்துக்காதனால வந்ததுன்னு சொல்லி சீட்டா சொல்றான். ஊட்டச்சத்து சரியா கிடைக்காதனாலதான் அவளுக்கு டயரியாவே வந்திருக்குன்னு சொல்லிட்டு அடுத்த பேஷண்ட் அவர் கூப்பிட, சார் சார் இவளுக்கு ஏதாவது மருந்து இருந்தா தாங்களான்னு சொல்லி சீட்டா கேட்கறான். அதெல்லாம் தேவையில்லப்பா, இவளுக்கு தேவையானதே நல்ல ஊட்டச்சத்துள்ள சாப்பாடு தான் அவர் சொல்ல, நல்ல சாப்பாட்டுக்கு நான் எங்க போவேன், எனக்கு யாரு தெரியுங்கன்னு சொல்லி இந்த சமுதாயத்தை பத்தி யோசிச்சு பார்த்து ஒரு கோபம் கலந்த சோகத்தோட கத்தி நிக்க, அங்கிருந்து குகைக்கு போற வழியில ஒருத்தர் ஐஸ் கட்டியை வெட்டி எடுத்துட்டு போறதை பார்த்து கீழே கிடந்த சின்ன சின்ன ஐஸ் கட்டி துகள்களை எடுத்து செட்சுகோக்கு ஊட்டி விட்டுட்டு உனக்கு ரொம்ப பசிக்குதா, சாப்பிட என்ன வேணும்னு சீட்டா கேட்க, எனக்கு சாப்பிட மீன் நூடுல்ஸ் ஐஸ்கிரீம் அப்புறம் வழக்கமா ஒரு சாக்லேட் தருவாங்கன்னா அதுவும் வேணும்னு சொல்லி அவ கேட்க, சாக்லேட்டா சரி வாங்கி தரேன், முதல்ல போய் நம்ம அம்மா பேங்க்ல வச்சிருக்க எல்லா பணத்தையும் எடுத்துட்டு உனக்கு பிடிச்ச எல்லா பொருளையும் நான் வாங்கிட்டு வரேன்னு சொல்ல, அப்படின்னா எனக்கு அதெல்லாம் வேணாம், நீ என்னை விட்டு எங்கேயும் போகாதுன்னு சொல்லி அவனை கட்டி பிடிச்சு அழுக ஆரம்பிச்சிடறா. கவலைப்படாத செட்சுகோ, அண்ணன் சீக்கிரம் போயிட்டு உனக்கு பிடிச்ச எல்லா பொருளையும் வாங்கிட்டு வந்துருவேன், அதுக்கப்புறம் உன்னை விட்டு எப்பயுமே போக மாட்டேன்னு சொல்லி அவளுக்கு சத்தியம் பண்ண அவளும் சரின்னு ஒத்துக்கிறா. அவனும் பேங்க்ல போய் எல்லா பணத்தையும் வித்ட்ரா பண்ணிக்கிட்டு இருக்க சைட்ல ரெண்டு பேர் நின்னுட்டு, நல்ல வேலைப்பா நம்ம நாடு எதிரி படையிட்ட சரண்டர் ஆயிடுச்சு, அதனாலதான் கொஞ்சமாச்சும் அமைதியா இருக்குன்னு பேசிக்கிட்டு இருக்கேன். என்னது சரண்டர் ஆயிட்டுமா, அப்ப நம்ம போர்ல தோத்துட்டோமான்னு அவன் கேட்க உனக்கு தெரியாதாப்பான்னு ஆச்சரியத்தோட அவனை பாக்குறாங்க. அப்போ அவங்க ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வர, உண்மையாவே நம்ம நாடு போர்ல தோத்துருச்சா சரண்டர் ஆயிட்டோமான்னு கேக்குறான். ஆமாப்பா, அது விட்டா நமக்கு வேற வழியும் இல்ல. அப்ப நம்ம நாட்டோட கப்பல் பட அதெல்லாம் எப்போ மூழ்கிருச்சு, ஒண்ணு கூட மிஞ்சலப்பான்னு சொல்றாரு. அப்போ அவர் சட்டையை பிடிச்சு என் அப்பாவுக்கு என்னாச்சு, இன்னும் ஏன் வந்து திரும்பி வரல அப்படின்னு சொல்லிட்டு விரக்தியில கேட்க, எனக்கு எங்கடா தெரியும்னு சொல்லி அவனை தள்ளி விட்டுறாரு. சீட்டா வர இதை நம்பவே முடியல, ஏன்பா இப்படி பண்ணீங்கன்னு கத்திட்டு பேங்க்கை விட்டு வெளியே ஓடி போய் அவங்க அப்பாவோட போட்டோவை பார்த்து அழுக ஆரம்பிச்சிடறான். இப்போ அப்பாவும் இறந்துட்டாருலன்னு இதையே திருப்பி திருப்பி சொல்லிட்டு நடந்து போய்கிட்டு இருக்கும்போது ஒரு கல்ல தடுக்கி கீழே விழுக மேல ஒரு பிளேன் பறக்கிறத பாக்குறான். இவ்வளவு நாளா பாம்பு போற பிளேனே பார்த்துட்டு ஒரு நார்மலான பிளேனை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவனுக்கே புரியுது உண்மையாவே போர் முடிஞ்சிருச்சுன்னு. அங்க இருந்து குகைக்கு போக அங்க முடியாம படுத்திருக்க செட்சுகோவை பாக்குறான். சாரி செட்சுகோ, லேட் ஆயிடுச்சு, கொஞ்சம் வெயிட் பண்ணு, உனக்கு சாப்பாடு ரெடி பண்ணிடுறேன், உனக்காக அண்ணன் சிக்கனும் முட்டையும் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்ல, அப்போ அவ எதையோ வாயில போட்டு மின்னிட்டு இருக்கிறத நோட் பண்றான். அவ கையில இருந்து சாக்லேட் டப்பாவை எடுத்து பார்த்தா அதுக்குள்ள ஒரே மார்பிள்ஸா கிடக்குது. உடனே செட்சுகோவை தூக்கி அவ வாயில என்ன இருக்குன்னு பார்க்க சாக்லேட்னு நினைச்சு மார்பிள்ஸ் சாப்பிட்டு வந்திருக்கா. இது ஒன்னும் சாக்லேட் இல்ல, கல்லு செட்சுகோ, அண்ணன் உனக்காக உனக்கு பிடிச்ச சாப்பாடுலாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், அதை போய் சாப்பிடலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு பேக்ல இருந்து அதெல்லாம் எடுக்க, சீட்டா இந்த அதை சாப்பிடு, உனக்காக என் கையால ரைஸ் பாஸ் பண்ணிருக்கேன்னு ரெண்டு கல்லை எடுத்து காமிக்க, அப்பதான் சீட்டாக்கு புரியுது பசி மயக்கத்தோட உச்சகட்டத்துல இருக்கா செட்சுகோன்னு. இதை பார்த்த உடனே அவன் மனசே உடஞ்சு போயிருது. இங்க பாரு செட்சுகோ, உனக்காக நான் தர்பூசணி வாங்கிட்டு வந்திருக்கேன், அது மட்டும் இல்லாம இந்த தடவை நான் இந்த திருட கூட இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு பீஸை வெட்டி அவளுக்கு ஊட்டி விடுறான். டேஸ்டா இருக்குன்னு செட்ஸ்கோ சொல்ல, இந்தா இதை நீ சாப்பிடுன்னு அந்த பீஸை அவ கையிலே கொடுத்துட்டு நான் போய் சாப்பாடு செஞ்சு எடுத்துட்டு வரேன், அது வரைக்கும் இந்த தர்பூசணியை சாப்பிடுன்னு அவன் சொல்ல, ரொம்ப நன்றி அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு செட்ஸ்கோ சொல்றா. அதுதான் அவ கடைசியா சொன்ன வார்த்தை. அதுக்கப்புறம் அவ பெட்டை விட்டு எந்திரிக்கவே இல்லை. அவனுக்குன்னு இப்ப யாருமே இல்லை. இவ்வளவு நாள் அவன் கூட இருந்த செட்ஸ்கோவும் பசினாலே இறந்து போயிட்டாருன்னு சொல்லி சைட்டாவால தாங்கிக்கவே முடியல. அன்னைக்கு ராத்திரி முழுக்க அவ பக்கத்திலேயே அவளை கட்டி பிடிச்சிட்டு அழுதுட்டே படுத்துக்கிறான். அடுத்த நாள் செட்ஸ்கோவோட சேர்த்து அவளோட பொம்மை அவளுக்கு பிடிச்ச சாக்லேட் டப்பாவே சேர்த்து எரிச்சிடலாம்னு நினைக்கும் போது அட்லீஸ்ட் இந்த சாக்லேட் டப்பாவது அவன் ஞாபகத்தமா இருக்கட்டுமே சொல்லி அதை அவன் பாக்கெட்ல வச்சுட்டு அவளை கடைசியா ஒரு முறை பார்த்துட்டு எரிச்சிடலாம். கொஞ்ச நேரத்துல முழுசா எரிஞ்சதுக்கு அப்புறம் அவளோட எலும்பையெல்லாம் எடுத்து அந்த சாக்லேட் டப்பால போட்டு வச்சுக்கிறான். அங்க இருக்கிற எந்த பொருளை பார்த்தாலுமே அவனுக்கு செட்ஸ்கோ ஞாபகம் தான் வரும்னு சொல்லி அங்க இருந்து கிளம்பி ஊர் ஊரா சுத்த ஆரம்பிக்கிறான். ஒரு கட்டத்துல சாப்பாடே கிடைக்காம ரயில்வே ஸ்டேஷன் பிளாட்ஃபார்ம்ல கிடக்கிற நிலைமைக்கு வந்துடுறான். பக்கத்துல யாராவது சாப்பாடு வச்சுட்டு போனா கூட அதை எடுக்க தெம்பு இல்லாம சரிஞ்சு கீழே விழுக, அப்போ அண்ணா எனக்கு ரொம்ப பசிக்குதுன்னு சொல்லி செட்ஸ்கோவோட குரல் அவனுக்கு கேட்க, இரு செட்ஸ்கோ உனக்காக அண்ணன் சாப்பாடு எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கேயே சீட்டாவும் இறந்து போயிடுறான். அதுக்கப்புறம் அந்த வேலை செய்யற ஒருத்தன் அந்த சாக்லேட் டப்பாவை தூக்கி வீச அதுல இருந்து செட்ஸ்கோவோட ஆன்மாவும் அவ புதைச்சு வச்ச நூத்துக்கணக்கான மின்மினி பூச்சிகளோட ஆன்மாவும் வருது. கூடவே நம்ம சீட்டாவோட ஆன்மாவும் அவ கிட்ட போயிட்டு, என்ன அண்ணன் ரொம்ப நாளா மிஸ் பண்ணியா, இனிமேல் உன்னை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன்னு சொல்லிட்டு கீழே கிடந்த சாக்லேட் டப்பாவை எடுத்து கொடுத்துட்டு அவளை ட்ரெயின்ல ஒரு மலைக்கு மேல கூட்டு போறான். சரி செட்ஸ்கோ நேரம் ஆயிடுச்சு வா அண்ணனோட மடியில படுத்து தூங்குன்னு சொல்ல அவளும் சரின்னு சொல்லிட்டு படுத்து தூங்குறா. சீட்டாவும் போரெல்லாம் முடிஞ்சு அமைதியா இருக்க ஜப்பானோட அழகை பார்த்து ரசிக்கிறான். இதோட இந்த படமும் முடியுது.